ipl cricket தொடர் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்போது 51 லீக் போட்டிகள் நிறைவு பெற்று 52வது ஆட்டம் gujarat டைட்டன்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களுரு அணிகளுக்கு இடையே நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் mumbai அணி இதுவரை விளையாடியுள்ள 11 போட்டிகளில் 3இல் மட்டுமே வெற்றி பெற்று 9வது இடத்தை பிடித்துள்ளது. ipl தொடரில் முதல் 4 இடங்களை பிடிக்கும் அணிகள் மட்டுமே அடுத்த சுற்றான ப்ளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற முடியும். தற்போதைய சூழலில் mumbai அணி ப்ளே ஆஃப் சுற்றுக்கு செல்வதற்கான வாய்ப்பு 1% கீழே சென்றுவிட்டது. இருப்பினும் mumbai அணியின் ரசிகர்கள் தங்களது விருப்ப அணி அடுத்த சுற்றுக்கு சென்றுவிடாதா என்ற எதிர்பார்ப்பில் உள்ளனர். இருப்பினும் கீழே குறிப்பிடும் சம்பவங்களும் அதிசயங்களும் நடந்தால் mumbai அணி ப்ளே ஆஃப் சுற்றுக்கு சென்றுவிடும். அவை என்ன என்பது பற்றி பார்க்கலாம். முதலில் mumbai அணி மீதம் உள்ள 3 போட்டிகளிலும் அதிக ரன்கள் அல்லது விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மிக குறைந்த ஓவர்களில் வெற்றி பெற்று 12 புள்ளிகளை பெற வேண்டும். சென்னை மற்றும் லக்னோ அணிகள் மீதமுள்ள 4 போட்டிகளிலும் தோல்வியடைய வேண்டும். தற்போது பாயிண்ட்ஸ் டேபிளில் முதலிடத்தில் இருக்கும் ராஜஸ்தான் அணி மீதமுள்ள 4 போட்டிகளிலும் வெற்றி பெற வேண்டும். முதலில் மேற்கண்ட 3 சம்பவங்களும் நடக்க வேண்டும். அதை தவிர்த்து பஞ்சாப், கொல்கத்தா, டெல்லி அணிகள் ஒரு சில போட்டிகளில் வெற்றி பெற வேண்டியுள்ளது. இவையெல்லாம் நடந்தால் 12 புள்ளிகளுடன் அதிக நெட் ரன் ரேட்டை பெற்று mumbai அணி ப்ளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேற வாய்ப்புள்ளது.